Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி ஆல்மோஸ்ட் நூற்றி அறுபது அறுபத்தொம்போது பாயிண்ட்டு நெகட்டிவாக முடிஞ்சது. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நானூற்றி ஐம்பத்தொம்போது ஐம்பத்தி ஒரு பாயிண்ட் நெகட்டிவில் முடிஞ்சது. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா three hundred and fifty nine points வந்து நெகட்டிவ் ஆச்சு. நிஃப்டி ஐடியை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக முடிஞ்சது, டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் பாசிட்டிவாக முடிஞ்சது. இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா டெக் மகேந்திராவும் ஹெச்சிஎல் டெக்கும் லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் பையிங் இருந்ததால் நிஃப்டி ஐடி இண்டெக்ஸ் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக முடிஞ்சது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு நிஃப்டி எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு அப்படின்றத பார்க்கலாம். நிஃப்டி ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா twenty three thousand seven hundred and ninety சிக்ஸ்க்கு open ஆச்சு. ஹை வந்து twenty three thousand nine one five வரைக்கும் ஹைக்கு போச்சு, அதாவது ஆல்மோஸ்ட் பன்னெண்டு மணி அளவில். அதுக்கப்புறம் லோ பார்த்தீங்கன்னா twenty three thousand five hundred and ninety nine வரைக்கும் போய் லாஸ்ட்டாக க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா twenty three thousand six hundred and forty ஃபோருக்கு, அதாவது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கீழே போய் க்ளோஸ் ஆச்சு இன்றைக்கி. ஒன்லி பதினோரு ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஆகும், முப்பத்தெட்டு ஸ்டாக் வந்து டிக்ளைன் ஆச்சு. ஒரு ஸ்டாக்ல வந்து எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி டெய்லி மூவிங் ஆவரேஜுக்கு கீழேயும் டூ ஹண்ட்ரட் டெய்லி மூவிங் ஆவரேஜுக்கு கீழேயும் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்றது பார்க்கணும். So year closing twenty twenty four க்ளோசரில் market வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆக போதா நெகட்டிவாக க்ளோஸ் ஆகுதா அப்படின்றத பார்க்கலாம். அநேகமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆகும். ஏன்னா வந்து எஃப்ஐஎஸ் பையிங் இருக்காது. ஸோ அதனால் வந்து நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்தது நிஃப்டியில் நிஃப்டி ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் ஸ்டாக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி டாப் ஃபைவ் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா Adani enterprises almost seven point three percent ஹையில் க்ளோஸ் ஆச்சு. இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா புரோக்கர்ஸ் பையிங் ரேட்டிங் கொடுத்ததால வந்து அதானி என்டர்பிரைசஸ் வந்து செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வந்து பர்சன்டேஜ் அதிகமாக க்ளோஸ் ஆச்சு. டெக் மஹிந்திரா பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட்டும் ஹெச்சிஎல் டெக்கும் ஒரு பர்சன்ட்டும் அப்பில் முடிஞ்சுது. ஸோ இதனால தான் நிஃப்டி ஐடி இண்டெக்ஸ் வந்து பாசிட்டிவாக போச்சு. இண்டஸ்இன் பேங்க் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டும் Shriram finance point eight percent positive ஆச்சு. நெகட்டிவ்ல பார்த்தீங்கன்னா ஹிண்டால்கோ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டும், டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா டூ டூ பர்சன்ட்டும், அதே மாதிரி ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா அதுவும் டூ பர்சன்ட்டும், பிஇஎல் வந்து டூ பர்சன்ட்டும், விப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் செவன் பர்சன்ட் வந்து க்ளோஸ் ஆச்சு நெகட்டிவ்ல. இண்டிசஸை பொறுத்த வரைக்கும் என்னன்றதை பார்க்கலாம். இண்டிசஸில் பார்த்தீங்கன்னா one cap fifty, mid cap hundred, mid cap one fifty இது மட்டும் தான் இன்றைக்கி பாசிட்டிவாக இருந்தது. மீதி எல்லா இண்டெக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆச்சு. அடுத்தது செக்டோரியல் இண்டெக்ஸ் இண்டிசஸ் பார்க்கலாம். செக்டோரியல் இண்டிசஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிஃப்டி எஃப்எம்சிஜி வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் த்ரீ ஒன்னும், நிஃப்டி ஐடி பாயிண்ட் ஃபைவ் செவனும், அதே மாதிரி Nifty pharma one point zero one பர்சன்ட்டும், Nifty health care index one point three two percent, Nifty consumer durables வந்து பாயிண்ட் டூ ஃபோர் பர்சன்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சது. மற்ற இண்டிசஸ் எல்லாமே வந்து நெகட்டிவ்ல தான் ட்ரேட் ஆச்சு.
இப்போ வந்து ஸ்டாக்ஸ் வந்து நிஃப்டி ஹண்ட்ரட்ல எந்தெந்த ஸ்டாக்ஸ் வந்து பேரிஷ்லேருந்து புல்லிஷ்க்கு போகுது, புல்லிஷ்லேருந்து பேரிஷ்க்கு எந்தெந்த ஸ்டாக்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டாக்ஸ் புல்லிஷ்க்கு டேர்ன் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mahindra and Mahindra, Cipla, Eicher Motors, I T C. So இந்த நாலு ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா புல்லிஷ் மூமெண்ட்டில் காமிக்குது. எந்தெந்த ஸ்டாக்கு பேரிஷ் மூமெண்ட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டைட்டனு, ஸ்ரீ சிமெண்ட்ஸு, வேதாந்தா, அல்ட்ராடெக் சிமெண்ட்ஸு, அதே மாதிரி பாரதி ஏர்டெல். ஸோ புல்லிஷில் எந்தெந்த ஸ்டாக் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். புல்லிஷில் பார்த்தீங்கன்னா Bajaj holdings, Macrotech, Info Edge, United Spirits, InterGlobe Indigo. அதேமாதிரி பேரிஷில் பார்த்தீங்கன்னா Reliance, Adani Green Energy, IndusInd Bank, DMart, Tata Motors. இப்போ இந்த அஞ்சு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள ஸ்டாக்கு. பட் இது அஞ்சு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா last one one and half மந்த்ஸாக வந்து பேரிஷ் மூவ்மெண்ட்டில் தான் இருக்குது. ஸோ இதில் maximum like Adani Green, Reliance, IndusInd Bank, DMart, Tata Motors இது எல்லா ஸ்டாக்குமே வந்து ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹை லோவை டச் ஆச்சு ரீசெண்டாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ டிஐஎஸ் ஆக்டிவிட்டி என்னன்னு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த மந்த்து ஃபுல்லாகவே விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அவங்க நெட் செல்லராக இருந்திருக்காங்க ten thousand four hundred forty four crores. D I S வந்து பார்த்தீங்கன்னா almost twenty seven thousand four hundred seventy four crores வந்து வாங்கியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாம் எஸ்ஐபியில் நிறைய எஸ்ஐபி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வரதால அந்த ஃபண்டை வச்சு எஃப்ஐஎஸ் விற்க விற்க டிஐஎஸ் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது ஒரு மொமெண்டமாக இருக்கும். எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் ஜனவரியில் கியூ த்ரீ ரிசல்ட்ஸ் வரும். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா கியூ த்ரீ ரிசல்ட் பாசிட்டிவாக இருந்தால் எஃப்ஐஎஸ் பையிங் திருப்பி ரிட்டர்ன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் அந்த கியூ த்ரீ ரிப்போ ரிசல்ட்ஸில் வந்து கொஞ்சம் ஏதாவது தடுமாற்றங்கள் இருந்தால் ஸோ எஃப்ஐஎஸ் ஃபர்தராக இதை செல்லிங் கண்டினியூ பண்ணுவாங்களான்றதை பார்க்கணும், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கடுத்து கோல்டு. இன்றைக்கி கோல்டு என்னன்னா டுவெண்ட்டி டூ கேரட் வந்து பார்த்தீங்கன்னா seven thousand one hundred and fifty, அதாவது பதினஞ்சு ரூபாய் தான் விலையேற்றம் இருந்தது. அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங் கோல்டு பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல க்ளோஸ் ஆச்சு, ஒரு பதினாறு ரூபாய் வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா கோல்டில் லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் பெரிய மொமெண்டம் எதுவும் இல்லை. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா seven hundred and forty seven thousand ஃபார்ட்டிலேருந்து seven thousand one fifty அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ப்ரைஸிங் மொமெண்டம் இருக்குது. ஸோ இதை கோல்டு வாங்குறதுக்கான ஒரு நல்ல நேரமும் பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இன் நியூஸ். இந்த இன்னைக்கு என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து நியூஸ்ல இருந்துன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஓலா எலக்ட்ரிக். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓலா எலக்ட்ரிக் ஆல்மோஸ்ட் வந்து சிக்ஸ் பர்சன்ட் வந்து ட்ராப் ஆச்சு. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா chief marketing officer Anshul Khandelwal, அதே மாதிரி chief technology officer C T O Sonal Chatterjee, அவங்க ரெண்டு பேரும் ரிசைன் பண்ணாங்க. ஓலாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேன் பவர் டர்ன் ஓவர் வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. ஈவன் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி தான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புளை வந்து வெளியில் அனுப்பிச்சாங்க. ஸோ இது வந்து இந்த கம்பெனிக்கு எப்படி போகுன்றது தெரியல. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜ் கீழேயும் two hundred days moving average கீழேயும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ups and downs ups and downs இந்த ஸ்டாக் இருக்குது. ஸோ இதை பொறுத்திருந்து தான் பார்க்க இந்த ஸ்டாக் வந்து எப்படி போகும் அப்படின்றத பொறுத்து. அதுக்கு அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வோடாஃபோன். வோடாஃபோன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் ஃபோர் பர்சன்ட் கெயின் ஆச்சு. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேங்க் கேரண்டி கொடுத்துருந்தாங்க twenty four thousand eight hundred crores. அதை வந்து கவர்மெண்ட் வேவ் ஆஃப் பண்ணதால் ஸோ இந்த இன்னைக்கு வந்து ஐடியா வந்து ஃபோர் பர்சன்ட் கெயின் ஆச்சு. அதுக்கு அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா அதானி என்டர்பிரைசஸ். இன்றைக்கி வந்து அதானி என்டர்பிரைசஸ் ஆல்மோஸ்ட் வந்து எயிட் பர்சன்ட் பாஸ் ஜம்ப் ஆச்சு. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக ப்ரோக்கரேஜ் நோட் கொடுத்ததால இந்த ஸ்டாக் வந்து எயிட் பர்சன்ட் வந்து வரைக்கும் ஜம்ப் ஆச்சு. லாஸ்ட் டென் டேஸில் ஐபிஓ லிஸ்டிங் நிறைய பேருக்கு ஐபிஓ கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஐபிஓ லிஸ்டிங் ஆனதுக்கப்புறம் என்னென்னா ஃபர்ஸ்ட்டு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் டென் டேஸ்க்குள்ளே விற்றுட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மார்க்கெட்டில். ஸோ அது என்ன நடந்திருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த லாஸ்ட் வீக் ஐபிஓ அதாவது எயிட்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி செவன்த்துக்குள்ளே உள்ள ரிலே ஐபிஓ லிஸ்டான ஐபிஓவில் சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பயங்கரமாக நெகட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Sanathan textiles almost minus twelve point eight percent, Concord Enviro பார்த்தீங்கன்னா minus eight eight point nine percent, Transrail பார்த்தீங்கன்னா five point eight percent, Dam Capital Advisors பார்த்தீங்கன்னா minus five point five percent. So இந்த நாலு ஸ்டாக்கும் வந்து மேஜராக இன்றைக்கி ட்ராப்பில் ட்ரேட் ஆச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டாக்கு ஸ்ட்ராங்காக லிஸ்டிங் ஆனதுலேருந்து பயங்கர கெயினில் போயிட்டு இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சாய் லைஃப் சயின்ஸ் ஐபிஓ, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மொபிக்விக்ஸ். இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ஸ்டாக்கும் இன்றைக்கி வந்து பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆச்சு. ஸோ ஐபிஓ வா ஐபிஓ லிஸ்டிங் ஆகி உங்களுக்கு கிடைச்சிருந்தா கொஞ்சம் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது நல்லது. இந்த ஸ்டாக்கு வந்து எப்படி அப்சர் போகுதா டவுனில் போகுதான்றதை பொறுத்து வந்து வாட்ச் பண்ணி நீங்கள் டெசிஷன் எடுக்கணும். N S E holiday list கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஜனவரியில் எதுவும் ஹாலிடேஸ் இல்லை, பிப்ரவரியில் தான் ஃபர்ஸ்ட் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பிப்ரவரி தான் வருது. இந்த ஹாலிடே லிஸ்ட்டை ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்களுடைய கமெண்ட்டை தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.